என் தங்க பிள்ளையே, இப்பொழுது உனக்கான வெற்றி வாக்கோடு அல்லவா நான் வந்திருக்கின்றேன். எந்த ஒன்று உன் வாழ்க்கையில் வராதா என்று நீ எதிர்பார்த்து காத்திருந்தாயோ அந்த காத்திருந்த தருணத்திற்கு இப்பொழுது உனக்கான வெற்றி வாய்ப்பை பிரகாசமாக அமைத்து கொடுத்து உன் வாழ்க்கையும் வெளிச்சம் தர நான் வந்தே விட்டேன். நீயோ வரமாட்டாரா என்று ஒருவரை ஏங்கி தவித்து காத்து கொண்டிருந்த ஒருவர் உன்னை தேடி வருவதற்கான நிலையிலும் சூழலையும் ஏற்படுத்தி விட்டேன். நீ செய்யும் காரியம் அனைத்தும் இங்கு சுலபமாக அமைவது இல்லைதான். ஆனால் இடவிடா முயற்சியோடு நீ செய்யும் பொழுது அது சாத்தியமாகிறது அல்லவா? அதுபோலத்தான் பல காயங்களுக்கு நடுவே உன் கண்ணீர் மருந்தாக இருந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் அந்த பிரிவு என்பது நிரந்தரமாகி விடுமோ என்று சிந்திக்காதே. எல்லாவற்றையும் தாண்டி என் பிள்ளைகள் இதுவும் கடந்து போகும் என்ற நம்பிக்கையில் வாழ்வதற்கான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தோல்வி என்னும் ஒன்று சொல்லி அங்கு தரும் பாடமானது வெற்றி என்னும் ஒன்றை அங்கு தொலைநோக்கு பார்வையில் நமக்கு அமைத்து கொடுப்பதற்காக வந்து கொண்டிருக்கின்றது. இழந்த அனைத்தையுமே மீட்டு விடலாம், நம்பிக்கையை இழக்காமல் இருந்தால். அதனால் நான் சொல்வதை கவனமாக கேள். நீ யார் ஒருவருக்காக அங்கு காத்து கொண்டிருந்தாயோ அந்த நபரை நினைத்து வருத்தப்படுகிறாய். நான் அவரை நல்லதுதான் செய்ய வேண்டும் என்று சொன்னேன். அவருக்காக நானும் நன்மையை மட்டும்தான் செய்து கொண்டிருந்தேன். ஆனால் ஒன்றுமே நடந்த பாடில்லையே. நான் செய்யும் காரியம் அனைத்தும் அவரிடம் போய் சேர்கையில் அங்கு கெடுதலாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, சில சமயத்தில் நாம் வாய்ப்பு வரும் வரை காத்திருக்காமல் வாய்ப்பை உருவாக்குவதுதானே புத்திசாலித்தனமாக இருக்கும். அதனால் நீயோ உன்னை அங்கு நிரூபித்து கொண்டே இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய். அவர் கண்முன்னே போய் நான் அப்படி இப்படி என்று சொல்வதை தாண்டி உனக்கான வாய்ப்பு உன் கண்முன்னே இப்பொழுது என்ன தோன்றுகிறது, அதில் எண்ணத்தை வெளிப்படுத்து, உன் கனவை நிஜமாக்கு. நீ பல நிஜங்களை எண்ணி மகிழ்வாக இருப்பதுதானே வாழ்க்கை. அதை முதலில் யதார்த்தத்தை புரிந்து கொண்டு நீ நிச்சயத்தை உனக்கான வாழ்க்கையில் உருவாக்கி கொண்டே இரு. காரணமில்லாமல் நாம் வாழ்க்கையில் எதுவுமே நடப்பதில்லை. வெறும் காரணமாக சொல்லிக்கொண்டே இருந்தால் வாழ்க்கையில் எதுவும் நடக்கப் போவதும் இல்லை. அதனால் நீ காரணத்தை தேடிக்கொண்டிருக்காதே. நான் வெற்றி பெறாததற்கு பல காரணங்கள் இருக்கின்றது. என் சூழ்நிலை, என் குடும்பத்தார், என் உற்றார், என் தோழிகள், உறவினர்கள் என்றெல்லாம் பலரும் பலவித காரணங்களை சொல்லிக்கொண்டு இருக்கலாம். ஆனால் அத்தனையும் தாண்டி நீ எதற்காக உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய், யாருக்காக உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பதுதான் மிக மிக முக்கியம். பேசி தீர்த்து விடுகின்ற பிரச்சனையை பேசியே தீர்த்து விடுங்கள். அதை பேசி தீர்க்காமல் வளர்த்து கொண்டே இருக்காதே. பேசியே நடப்பதை பார். நடந்ததை நீ கிளறிக்கொண்டே இருக்காதே. உரியவர்களிடம் உன் பிரச்சனையை சொல். ஊரெல்லாம் புலம்பிக் கொண்டு இருக்காதே. உறுதி காட்டு. ஆனால் அந்த விஷயத்தில் பிடிவாதம் காட்டாதே. நடக்காது என்று தெரிந்த பின்பும் ஏக்கம் கொள்ளாதே. விவரத்தை சொல்லி புரிய வை. வீண் வார்த்தை சொல்லாமல் விவாதம் பண்ணாதே. என் பிள்ளையே, தீர்வை விரும்பு. உனக்கான வாழ்க்கையில் நான் இருக்கின்றேன் என்பதில் உறுதியாக நம்பிக்கை கொள். நானே இங்கு என்ன செய்ய போகிறேன், ஏது செய்ய போகிறேன் என்று குழப்பத்தோடு இருக்கின்றேனே என்று நினைக்காதே. உன் வெற்றியும் தோல்வியும் உனக்கானது என்பதை உணர்ந்து கொள். இதில் உலகிற்கு பங்கு வேடிக்கை பார்ப்பது மட்டும்தான். அதனால் உன் வாழ்க்கையை நீ உனக்கானதாக மாற்றிக்கொண்டால் மட்டும்தான் நீ சந்தோஷமாகவும் மகிழ்வாகவும் இருக்க முடியும். அதையெல்லாம் தாண்டி எதையும் நீ தேடி போகாமல் உனக்கு நீ தகுதி இருக்கின்றது என்றால் அது உன்னை தேடி வரும் நம்பிக்கையில் நீ உன் பொறுப்புகளையும் கடமையும் தட்டி கழிக்காமல் உன் செயல்களை செயல்படுத்தி கொண்டே இரு. நம்மிடம் இங்கு சொல்வதற்கு பதில்கள் நிறைய இருந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் புரிதல் இல்லாதவர்களிடம் நான் அப்படி செய்கிறேன், இப்படி செய்கிறேன், அதற்காகத்தான் செய்கிறேன், இதற்காகத்தான் செய்கிறேன் என்று நீ நினைத்து கொண்டு அவர்களிடம் பேசிக்கொண்டு இருக்காதே. அப்படி பேசிக்கொண்டு இருந்தால் அவர்களுக்கு புரிய போவதும் இல்லை. மாறாக உன் நேரத்தை நீ வீணடித்து கொண்டும் இருக்காதே. அந்த சமயத்தில் நீ மௌனத்தை தேர்ந்தெடுப்பது மட்டும்தான் சிறந்த பக்குவமாக இருக்கும். என் பிள்ளையே, ஆசை இல்லாத முயற்சியால் பயன் இல்லை, முயற்சி இல்லாத ஆசையால் பயன் இல்லை. அதுதான் வாழ்க்கை என்பதை நீ புரிந்து கொள். உன் முயற்சியை நீ செயல்படுத்தினால் மட்டும்தான் உன் ஆசை அங்கு நிறைவேறும். முயற்சியே இல்லாமல் ஆசை நிறைவேற வேண்டும் என்று நீ வெறும் கனவுகளோடு மட்டும் வாழ்ந்து கொண்டிருந்தால் எப்படி கண்ணே சாத்தியமாகும்? கனவுகளை கண்டு காரணத்தை தேடிக் கொண்டிருக்கின்றாய். எனக்கு மட்டும் அது நடக்கவில்லை, எனக்கு மட்டும் இது நடக்கவில்லை, நான் என்னதான் செய்வது, ஏதுதான் செய்வது என்று மற்றவர்களை குறை கூறாமல் உனக்கான பிடித்த வாழ்க்கையை நீ வாழ்வதற்கு உன்னையே தயார்படுத்திக்கொள். இப்பொழுது எந்த இடத்தில் நின்று கொண்டு இருக்கின்றாய்? யாருக்காக உன் வாழ்க்கையை வாழப் போகிறாய்? எந்த ஒரு விஷயம் உன் மனதை வருத்தி கொண்டு இருக்கின்றது என்பதில் நீ உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. எந்தளவு வெற்றிகரமாக இருக்க வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அந்த அளவுக்கு உன் உடலையும் மனதையும் நீ பலப்படுத்தி கொள்ள வேண்டும்.
சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள வேண்டும். யார் ஒருவருக்காக உன் நம்பிக்கை இழக்காமல் உனக்கான விஷயத்தை பெற வேண்டும் என்று நீ நினைக்கின்றாயோ, அப்படி என்றால் நீ உன் வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் அங்கு சமநிலைப்படுத்து. இந்த இரண்டுக்கும் சிறு வித்தியாசம் உள்ளது என்பதை மட்டும் உணர்ந்து கொள். கடமையை செய்தால் வெற்றி. கடமைக்கு மட்டும் எந்த ஒரு காரியத்தையும் செய்து விடாதே. என் பிள்ளையே, நான் இப்பொழுது அவர்களுக்காகத்தான் என் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன் என்று நீ நினைத்து கொண்டு இருக்காதே. நீ உனக்கான முயற்சியில் செயல்படுத்தி கொண்டே இரு. அடுத்தவர்களுக்கு நாம் ஆயிரம் அறிவுரைகளை சொல்வதை விட அதில் நாம் ஒன்றை கடைபிடித்தால் போதுமானதாகத்தானே இருக்கும். அப்படித்தான் என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் இப்பொழுது எந்த ஒன்றிற்காக போராட்டம் அடைந்து கொண்டிருந்தார்களோ அந்த ஒன்றை பெறுவதற்கான நேரத்தை நான் அங்கு குறித்து விட்டேன். உன்னை சுற்றி உள்ளவர்களை உன்னை மகிழ்ச்சியாக வைத்திருக்கப் போகிறது. அப்படி என்றால் நீ நல்லவர்களை மட்டும் தேர்ந்தெடுத்துக்கொள். நல்ல நண்பர்களை மட்டும் உறுதிப்படுத்திக்கொள். முதலில் நீ மகிழ்ச்சியாக இரு. உன்னிடம் இல்லாத ஒன்றை நீ யாருக்கும் கொடுக்க முடியாது அல்லவா? நீ அளவுக்கு அதிகமான சோகத்தை நான் வளர்த்து கொண்டிருக்கின்றேன், என்ன செய்வது என்று நீ மௌனத்தாலும் அங்கு சோகத்தாலும் இருந்துவிட்டால் அப்படித்தான் உன் வாழ்க்கையும் கடந்து போகும். அதையே தாண்டி உன் எண்ணத்தாலும் உன் மனதாலும் நீ உறுதியாகவும் தெளிவாகவும் நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன் என்ற திருப்தி என்ற எண்ணத்தை மட்டும் உன் மனதில் வளர்த்து கொண்டே இரு. என் பிள்ளையே, இழந்த அனைத்தையும் நீ தேடி விடலாம். தேடலை குறைத்துக்கொள், நிம்மதியாக இருப்பாய். எதிர்பார்ப்பை தொலைத்துக்கொள். நீ அங்கு சந்தோஷமாக வாழப்போகிறாய். அதிக பேச்சுக்களை நிறுத்திக்கொள். நீ தேடப்படுவாய். நினைத்ததை அடைவதற்கான எல்லா சூட்சமும் உனக்காக வந்து சேர்ந்து விட்டது. நம்பிக்கையோடு பிரச்சனையை எதிர்கொள். வெற்றி உனக்காக வரப்போகிறது. நீ நிச்சயம் வெல்லப் போகிறாய். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி.